Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஜூன் மாத ராசி பலன்கள். வருடாந்திர கிரகங்களின் பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் மீனமனையிலும் ராகு பகவான் கும்பத்திலும் வீற்றிருக்க, கேது பகவான் சிம்மத்தில் அமைந்திருக்க, குரு பகவான் மிதுனத்தில் அமர்ந்திருக்கார். இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான், அதாவது 6/6/2025 அன்று புதன் பகவான் மிதுனத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையாக அமர்ந்திருக்க போகிறார். அதே போல 22/6/2025 புதன் பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. சூரிய பகவான் 15/6/2025 அன்று ரிஷபத்திலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறது. செவ்வாய் பகவான், அதாவது செவ்வாய் என்ற கிரகம் இதுவரைக்கும் கடகமனையில் நீச்சத்தன்மையோடு இருந்ததல்லவா, இப்போ இந்த மாதம் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. அது எப்போ நடக்குதுன்னா 7/6/2025 அன்று. சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற 29/6/2025 அன்று மேசத்திலிருந்து ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலத்தோட வலிமையாக அமர்ந்திருக்க போறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளின் வலிமையை எடுத்துக்கொண்டு இந்த ஜூன் மாதம் என்ன பலன், என்ன மாதிரியான திருப்பங்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, அத்தனையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். ஸோ 10ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கு இந்த மாதம் முழுவதும். அப்போ என்ன ஆகும்? தொழில் நன்றாக இருக்க போகிறது, வேலை நன்றாக இருக்க போகிறது, வியாபாரம் நன்றாக இருக்க போகிறது. அதே அந்த புதன் தான் உங்கள் ராசி அதிபதி. அப்போது உங்கள் மனசு நன்றாக இருக்க போகுது, உங்கள் செயல்திறன் நன்றாக இருக்க போகிறது, புத்திசாலித்தனம், அறிவு சார்ந்த விஷயங்கள் மெருகேற்ற போகிறது. அப்போ எந்த விஷயத்தை எதை பண்ணணும், எதை செய்யணுங்கிறகின்ற அறிவு புலப்பான்மை இந்த மாதம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு. அதுவும் மிக சிறப்பாக இந்த மாதம் ஒரு அற்புதம் அப்படி என்னன்னா, அந்த கேந்திர அதிபதிகளாக இருக்கக்கூடிய, அதாவது 1, 4, 7, 10 அதிபதிகள், அதாவது 1க்கும் 10க்கும் புதனாகவும் 4க்கும் 7க்கு குருவாக இருக்கக்கூடிய இந்த அதிபதிகள் இணைவு பெற்று 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பெருங்கேந்திரத்தில் இணைவு பெறுகிறது. அப்போ 1, 4, 7, 10 அதிபதிகள் இணைவு பெற்றாலே அது அதிர்ஷ்ட கேந்திரம்னு சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த இணைவு பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருடங்களுக்கு அப்புறம்தான் இந்த மாதிரி ஒரு இணைவு வரும். ஸோ அந்த குரு என்கின்ற கிரகம் புதனுடைய வீட்டில் அமர்ந்து கொண்டு அங்கே புதன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருந்து கொண்டு உங்களுடைய செயல்திறனை ஊக்குவிக்குது. அப்ப தனி ஆளாக நின்று சாதிக்கக்கூடிய ஒரு மாதம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற துணிச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அப்ப லக்னாதிபதி ராசியாதிபதி வலுப்பெறுகிறது. அப்போ உங்களை உயர்த்துவதற்கு அது ரெடியாக இருக்கு. நீங்கள் இன்னார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு புகழ் பெறக்கூடிய கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது இந்த கன்னிக்கு அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 1 7ஆம் அதிபதிகள் இணைவு பெறுகிறது. 1 அப்படின்னா ராசி என்ன, நீங்க 7 அப்படிங்கிறது மனைவியை குறிக்கக்கூடிய தன்மை. அப்போ நீங்களும் மனைவியும் இணைந்து 10ஆம் இடத்துல உட்காரும் போது தொழிலுக்காக 2 பேரும் இணைய போகிறீர்கள். அப்ப என்ன, கணவன் அல்லது மனைவிக்கு ஒரு நல்ல வேலை செட்டில் ஆக போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நல்ல வேலை கிடைக்க போகிறது. அல்லது கணவன் மனைவி 2 பேரும் இணைந்து ஒரு தொழிலை நடத்தலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையும். அப்படி இருந்ததுன்னா அது சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பு பெறுகிறது. கூட்டுத் தொழிலில் இருக்கக்கூடிய இந்த கன்னிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சூப்பராக இருக்கும். கூட்டு தொழில் ஆரம்பிக்கலாம். கூட்டு தொழிலில் இருக்கின்றவர்களுக்கும் வளர்ச்சியும் புதிய ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது. வேலையில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில பட்டம், பதவி, புகழ், கௌரவம் நிலைநாட்டப்படும். உங்களை போற்றுவார்கள். கொடுத்த வேலையை திறம்பட செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த கன்னிக்கு அமையும். மேலதிகாரிகளினுடைய பாராட்டை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். அப்போ அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டியை எதிர்பார்க்கலாம். இடம் மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ப்ரொமோஷனையும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கன்னிக்கு நிச்சயமாக அமையும். வெளிநாட்டு வேலை அப்படின்னு திங்க் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டு வேலை அமையும். வெளிநாட்டின் மூலமாக தனவரவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கன்னிக்கு. இந்த கன்னி ராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா அந்த தனம் சார்ந்த விஷயம், இரண்டுக்குரியவன் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு எட்டாம் இடத்தில் இருந்த சுக்கிரன் ரெண்டாம் இடத்தை பார்ப்பதும், தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறதும் பொருளாதார மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அப்போ பொருளாதாரத்தில் எந்த குறைபாட்டையும் கொடுக்க போவதில்லை. பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அப்படின்னு சொல்லுவேன். ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்க்கறதும் தனக்காரகன் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதும் ஒரு நல்ல அமைப்பு இல்லை. அப்புறம் எப்படி பொருளாதாரத்தில் உங்களுக்கு குறைவு ஏற்படுத்தும்? நிச்சயமாக இல்லை. பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கன்னிக்கு ஏற்படுத்தும். வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு இது ஏற்ற மாதமா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான்காம் அதிபதியை பார்க்கணும். நான்காம் அதிபதி யாரு? குரு பகவான். அவர் போய் 10ஆம் இடத்துல உட்கார்ந்து கொண்டு அந்த 10ஆம் இடத்திலிருந்து தன் வீட்டை தனது சமசப்தம பார்வையா பார்க்கிறார். அப்ப நான்காம் அதிபதி நான்காம் வீட்டை பார்க்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அல்லவா? அப்போ வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய எண்ணங்களை கொடுக்கும் அல்லவா? அப்ப நான்காம் அதிபதி நான்காம் வீட்டை பார்க்கிறார். இப்போ இதுவரைக்கும் அந்த எண்ணம் இல்லாத கன்னிராசி என்பவர்களுக்கு கூட இப்போ அந்த எண்ணத்தை தோற்றுவிக்கும். ஏன் நம்ம ஒரு வீட்டை வாங்கக்கூடாது? கடந்த 10 வருடங்களாக வாடகை வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறோமே, ஏன் நம்ம ஒரு சொந்த வீடு வாங்கலாமே, வாடகை கொடுத்த பணத்திலேயே இப்போ நம்ம ஒரு வீட்டை வாங்கியிருக்கலாமே என்கின்ற எண்ணம் இப்போ உதயமாகும். அதற்கான அடித்தளம் இடுவீர்கள். அது சக்சஸும் கொடுக்கும். இல்லை ஏற்கனவே வீடு வாங்கணும் என்கின்ற எண்ணத்தில் பார்த்துட்டே இருக்கிறாங்க ஒரு 2 மாசமா, இந்த இடம் அந்த இடம், இந்த லொக்கேஷன் அந்த லொக்கேஷன் செட் ஆகலை அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ இந்த ஜூன் மாதம் செட் ஆயிரும். இங்கே தான் இருக்க போகிறோம், இந்த இடத்த வாங்க போகிறோம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக கன்னிக்கு நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா புதனுங்கிறது நீங்க இந்த 4ஆம் இடத்தை பார்த்துட்டே இருக்கிறீங்க, 4ஆம் அதிபதி பார்க்குது, அப்போ செட் ஆயிரும் இந்த மாதம். அதே சமயத்தில் வாகனத்தையும் வாங்குவீங்க. வாகனம், புதிய வாகனம். ஏற்கனவே 2 வீலர் இருக்கிறவங்க ஏன் நம்ம இன்னுமே 4 வீலர் வாங்கக்கூடாது, ஏன் அடுத்த லெவலுக்கு நம்ம போகக்கூடாது என்கின்ற சிந்தனையும், ஏற்கனவே ஒரு கார் வாங்கிட்டு இருந்தவங்க அதை விட அதிகமான ஒரு லக்ஸரி கார் ஏன் வாங்கக்கூடாது என்ற எண்ண ஓட்டத்தையும், இதுவரைக்கும் 2 வீலர் 4 வீலராக கன்வெர்ட் பண்ணுறதும், பழைய வாகனத்தை விட்டு விட்டு புதிய வாகனம் வாங்குவதும், இது எல்லாமே சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கன்னிக்கு நிச்சயமாக அமையும். சுகஸ்தானங்கள் வலுப்பெறும். தாயினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து சேரும். தாய் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தாயினுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாயின் வர்க்கம் ரீதியாக இருந்த குறைபாடுகள் அகலக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கன்னிக்கு அமையும்.
படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், 5க்குரியவன் 7ஆம் இடத்துல இருக்கார். தனக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த சனி பகவான் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். 5ஆம் அதிபதி 7ல் இருக்கிறதும், இந்த புதனுங்கிறது படிப்புக்கு காரக கிரகமான புதன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருப்பதும் குரு பகவானோட சேர்ந்து இருப்பதும் ஒரு நல்ல அமைப்பு. ஆசைப்பட்ட கல்வி முறையை அடையக்கூடிய ஒரு எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். ஒரு 2 வருஷமா நான் இதை தான் படிக்கணும், இந்த ஃபீல்டுக்கு தான் போகணும், இந்த காலேஜுக்கு தான் போகணும், இந்த கோர்ஸ் தான் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த உறுதி இருக்கும் பாருங்க, அந்த உறுதியை அடைவீர்கள். ஏன்னா சனி உங்கள் ராசியை பார்க்குது, விடாமுயற்சியோட இதைத்தான் படிப்பேன்னா அதை தான் படிக்கணும். ஸோ அந்த தன்மை பிடிவாத குணத்தோடு சேர்ந்து செயல்பட்டு அந்த காரியங்களில் வெற்றியடையக்கூடிய தன்மைங்கிறது இருக்குது. பெரிய மனிதர்களின் ஆசீர்வாதம் உண்டு, குருமார்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு, பெற்றோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஏன்னா 4ஆம் அதிபதி நல்லா இருக்கு. சூரியனும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 4ஆம் அதிபதியோட இணைய போகுது. அப்போ படிப்பு நல்லா இருக்க போது, ஆசைப்பட்ட கல்வி முறை உண்டு, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகிறதோ அல்லது அதர் டிஸ்ட்ரிக்டில் போய் படிக்கிறதோ ஹாஸ்டல் தங்கி படிக்கிறதோ, ஸோ இந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. கல்வி சம்பந்தப்பட்ட நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கன்னிக்கு அமையும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, சனி போய் 7ல் உட்கார்ந்துருக்காரே, கொஞ்சம் லேட் ஆனாலும் நல்ல கலத்திரம் அமையும், நல்ல திருமண வாழ்க்கை அமையும். காதல் இருந்தவர்களுக்கு காதல் சக்சஸ் ஆகும். ஏன்னா 5க்குரியவன் 7ல் உட்கார்ந்துருக்கு. இப்போ சுக்கிரன் 8ல் இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு சென்று அமையும் போது நிச்சயமாக அந்த காதல் இருக்கின்றவர்களுக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளும், கலத்திர ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய அமைப்பு, ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்போ இந்த கன்னிக்கு இந்த மாதம் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, தன்னுடைய லக்னத்தை உயர்த்துவதற்காக, தன்னுடைய தனித்தன்மையை நிரூபிப்பதற்கான ஒரு மாதமாக அமையும். அப்போ தனி ஆளாக இருந்து சாதனை புரிந்து சக்சஸ் கொடுக்கக்கூடிய, பாராட்டை பெறக்கூடிய, மனம் எண்ணம் செயல் சிந்தனைகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த கன்னிக்கு அப்படின்னு சொல்லுவேன். இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஜூன் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்.
ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்குது, எத்தனை டிகிரியில் இருக்குது, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025இல் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், +2 முடிச்சாச்சு, என்ன கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எந்த கோர்ஸ் படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், ப்ரமோஷனே கிடைக்க மாட்டேங்குது, எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவுக்கு அருகில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.